யோவான் 5வது அதிகாரம் 14வது வசனத்துல, இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்றார். 2 முறை வேதாகமத்துல இயேசு இந்த வார்த்தையை சொல்றதை பார்க்கிறோம், இனி பாவம் செய்யாதே. யோவான் 8வது அதிகாரத்துல அந்த ஸ்திரீயோடு கூட அவர் சொன்னதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஏன் அப்படி சொன்னார் அப்படின்ட்டு. இது பெதஸ்தா குளத்துல 38 வருடம் வியாதியா இருந்த ஒரு மனுஷனை அவர் சுகமாக்குறாரு. சுகமாக்கிட்டு பிறகு தேவாலயத்துல அவனை பார்த்து இந்த விஷயத்த அவர் சொல்றார். ஸோ இதை வைத்து நம்ம என்ன புரிஞ்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, முதலாவது அவன் ஏதோ பாவம் செஞ்சதுனாலதான் அவன் முடவனானா அப்படின்னு இயேசு சொல்ற மாதிரியும், நீ மறுபடியும் அந்த பாவத்தை செஞ்சிடாத, செஞ்சினா இந்த முடத்தை விட மோசமானது வந்துடும் அப்படி சொல்ற மாதிரி நம்ம பார்க்கிறோம். இதுல எனக்கு இதை வாசிக்கும் போது எனக்கு ஏற்பட்ட சந்தேகம் என்னன்னா, அவனுக்கு என்ன வயது அப்படின்றத போடலை. 38 வருஷமா அவன் அங்க இருக்கிறான். ஒரு 5 வயசுல ஆச்சா, 12 வயசுல ஆச்சா, 20 வயசுல ஆச்சான்னு தெரியல. அப்போ அந்த வயதுல 38 வருஷத்துக்கு முன்னால அப்படிப்பட்ட கடுமையான பாவம் அவன் என்ன செஞ்சிருப்பான், என்ன செஞ்சதுனால இந்த முடமான வியாதி வந்ததுன்னு நமக்கு சொல்லியிருந்தாங்கன்னா அந்த வியாதியை நம்ம செய்யாம தப்பிச்சு முடமாகாம பார்த்துருக்கலாம். அல்லது அதிக கேடானது ஒன்று உனக்கு வராதபடிக்குன்னா, அவனுக்கு இப்ப வயசு ஒரு 58 50 40 45னா இனி ஒரு 39 வருஷம் கஷ்டப்படுற மாதிரி ஒரு வியாதி என்ன வந்துட போகுது, அதிகமான கேடு வராதபடிக்கு அப்படின்னா, இதை விட அதிகமான 38 வருஷம் நடக்க முடியாம கஷ்டப்பட்டதை விட அதிகமான கேடு என்ன அப்படிங்கறது நமக்கு தெரியல. ஸோ நான் இந்த வசனத்துல இருந்து பார்க்கும் பொழுது கான்டாக்ஸ்ட்ல இந்த முழு அதிகாரம், இந்த முழு கதை என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, அவன் முதலாவது சுகமாக்கப்படுறான். பிறகு அவன் வரும்பொழுது அது சுகமாக்குற நாள் பாத்தீங்கன்னா அது ஓய்வு நாள். அது ஓய்வு நாளா இருந்தபடினால 10வது வசனத்துல இப்படி சொல்லுது, இது ஓய்வு நாளா இருக்கிறதே படுக்கை எடுத்துக்கொண்டு போகிறது உனக்கு நியாயம் அல்ல. அவர் தான் சொன்னாரே, ஆனா நீ எடுத்துட்டு போறியது உனக்கு நியாயம் இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொன்ன பிறகு உனக்கு சுகமாக்கினவர் யாருன்னு கேட்கறான். அவன் எனக்கு இன்னார் என்று அறியவில்லைன்னு அவன் சொல்லிட்டான். சொன்ன பிறகு 14வது வசனத்துல இயேசு கிறிஸ்து அவனை தேவாலயத்துல சந்திக்கிறார். சந்திக்கிற இடம் ரொம்ப முக்கியம். தேவாலயத்துல சந்திக்கிறார். தேவாலயத்துல அவனை சந்திச்சு அவனை சொல்றாரு, இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடானது ஒன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே. அது என்ன அர்த்தம்ன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன்.
அதிக கேடானது உனக்கு சொஸ்தமாயிடுச்சு, நான் உன்னை சொஸ்தமாக்குனது ஓய்வு நாள்ல, ஆனா உன்னை கொலை பண்றதுக்கு அவங்க எல்லாம் தேடிட்டு இருக்கிறாங்க. அதிகமான கேடு அதுதானே, உனக்கு வராதபடி நான் உன்னை ஓய்வு நாள்ல சுகமாக்குனதுனால நீ தொடர்ந்து ஓய்வு நாள்ல எதையாவது வேலை செஞ்சு சிக்கல்ல மாட்டிக்காத. அதுதான் இயேசு சொன்னது. அவன் உடனே போய் தன்னை சொஸ்தமாக்கினவர் இயேசு என்று அறிவித்தான். நம்ம ரொம்ப சிம்பிளா படிங்க. நீ சொஸ்தமாயிட்ட, அதிகமான கேடு உனக்கு மத்தவங்களால வரப்போகுது, இந்த பரிசேயர்கள் உன்னை கொலை பண்றதுக்கு தேடுறாங்க, நீ இன்னொரு முறை இங்க எது பாவம்னு சொல்லி சொன்னா ஓய்வு நாளிலே வேலை செய்தது பாவம், அந்த பாவத்தை மறுபடியும் செய்யாத, உன்னை கொன்னு போட்டுருவாங்க. அதுதான் அங்க சொல்லப்பட்டிருக்குது. ஏன்னு சொன்னா அவருடைய பிரச்சனை, பரிசேயருடைய பிரச்சனை, இந்த முடமா இருந்த மனிதன் கூடயோ பாவம் செஞ்ச ஸ்திரீயோடையோ இல்லை. அவங்களுடைய பிரச்சனை இவர்கள் மூலமாக இயேசுவை எப்படி மாட்டி விடலாம், இயேசுவை எப்படி கொலை செய்யலான்றது தான். அதனாலதான் இவன் போய் உடனே இயேசுதான் என்ன சொஸ்தமாக்கினார்ன்றத அறிவிக்கும்படியாக இயேசு அவங்ககிட்ட வந்து தன்னை காண்பிக்கிறார். ஏன்னு சொன்னா உனக்கு அந்த பிரச்சனை வர வேண்டாம், அந்த பிரச்சனை என் பக்கமா திருப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் திருப்பி கொள்ளுகிறார். சோ இங்க பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது நன்றாக நீங்க கவனிக்க வேண்டியது, அதிக கேடு ஒன்றும், வியாதியை பத்தி சொல்லல, அதிக கேடொன்றும் உனக்கு வராதபடிக்கு அப்படின்னு சொன்னா ஓய்வு நாளில் நீ வேலை செய்யாதே என்பதுதான் அதனுடைய அர்த்தம்.